விடிஞ்சு எம்பிட்டு நேரம் ஆகுது. காலையில் எழுந்து ஒரு காப்பி தண்ணி போட்டு கொடுக்க கூட இந்த வீட்டில் ஆள் இல்லை. என்னதான் நான் பண்ணுறது இவ்வளோ வச்சுக்கிட்டு? ஏம்மா மருமகளே.
இந்தாங்க அத்தை, காஃபி சாப்பிடுங்க.
ஆமாம், பெரிய காஃபி. நான்லாம் அந்த காலத்தில் வெள்ளனே எழுந்து என் மாமனார் மாமியாருக்கு காப்பி தண்ணி போட்டு கொடுத்துட்டு தான் வேறு வேலையே பார்ப்பேன். ஆனால் நீ என்னடானா காலையில் 6, 7:30 கூட எந்திரிச்சு வேலை செய்ய மாட்டேன். ஒரு காப்பி தண்ணிக்காக நான் எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறதோ. கடவுளே, என்னதான் சொல்கிறது, எல்லாம் என் பையனை சொல்லணும்.
சாரி அத்தை, நேற்று ஆஃபீஸில் ரொம்ப வேலை, ராத்திரி வரவே நேரம் ஆயிடுச்சு. லேட்டாக தூங்கினேன், அதான் அத்தை சீக்கிரம் எழுந்திரிக்க முடியல. இனிமே இப்படி நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அத்தை.
ஆமாம், எல்லாரும் வேலைக்கு போகிறதில்ல, நீ மட்டும்தான் வேலைக்கு போகிற.
அம்மா விடுங்கம்மா, ஒரு நாள் தூங்கிட்டா என்ன இருக்கு? அதான் வேலை அலுப்புன்னு சொல்கிறாள்ல, விட்டு தள்ளுங்க.
ஆமாம், உன் பொண்டாட்டியை நான் ஒன்று சொல்லிடக்கூடாது, அப்படியே வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவேன்.
நீ உள்ளே போய் சமையலை பாரு, ஆஃபீஸ்க்கு போக நேரம் ஆகுதுல்ல, போ.